வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளத்தில் இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயமானது நம்முடைய விஸ்வகர்மா ஜெயந்தி ஆராதனை பெருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டாக விளா விளாத்திகுளம் சுற்று வட்டார விஸ்வகர்மா மக்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி ஐந்தாம் தேதி காலை ஆறு மணி அளவில் விளாத்திகுளம் டு மதுரை சாலையில் நடைபெறவுள்ளது. இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திற்கான நுழைவு கட்டணம் ரூபாய் எழுநூறாகவும் போக வர தூரம் ஆறு மைலாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதற்கு முதல் பரிசாக முப்பதாயிரத்தி இரண்டு ரூபாயும், இரண்டாவது பரிசாக இருபத்தி ஐந்தாயிரத்தி இரண்டு ரூபாயும், மூன்றாவது பரிசாக இருபதாயிரத்தி இரண்டு ரூபாயும், நான்காவது ஆறுதல் பரிசாக ஆறாயிரத்தி இரண்டு ரூபாயும் நிர்ணய வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயமானது போக வர ஐந்து மைல் தூரம் தொலைவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நுழைவு கட்டணம் ரூபாய் ஐநூறாகவும் அந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திற்காக ஒன்றாவது பரிசு இருபதாயிரத்தி இரண்டு ரூபாயும், இரண்டாவது பரிசாக பதினெட்டாயிரத்தி இரண்டு ரூபாயும், மூன்றாவது பரிசாக பதினஞ்சு ஐ பதினஞ்சாயிரத்தி இரண்டு ரூபாயும், நான்காவது ஆறுதல் பரிசாக ஐயாயிரத்தி இரண்டு ரூபாயாகவும் வழங்கப்படுகிறது. மேலும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் கொடி வாங்கும் கொடுக்கும் சாரதிகளுக்கு தலா ரூபாய் ஆயிரமும் வழங்கப்படுகிறது. இந்த விழாவானது நம்முடைய விளாத்திகுளம் சுற்று வட்டார விஸ்வகர்மா மக்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் வெகு விமரிசையாக இரண்டாம் ஆண்டாக நடைபெற்று நடை நடைக்கப்பட நடைபெறுகிறது. அதற்கு முதல் நாளாக இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு பத்து மணிக்கு நம்முடைய விளாத்திகுளம் சுற்று வட்டார விஸ்வகர்மா மக்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விழாவில் அனைத்து நம்முடைய விஸ்வகர்மா சொந்தங்களும் கலந்து கொண்டு தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் அதனை அருகிலுள்ள மாவட்டங்கள் அனைத்தும் கலந்து கொண்டு இந்த இரண்டாம் ஆண்டு விஸ்வகர்மா ஜெயந்தி ஆராதனை பெருவிழாவில் மற்றும் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தினை வெகு சீரும் சிறப்போடு நடத்தி தருமாறு விளாத்திகுளம் சுற்று வட்டார விஸ்வகர்மா மக்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பில் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் Viswakarma Inam யூடியூப் சேனலில் இந்த விழாவானது சிறப்பு நடைபெற வாழ்த்துகிறோம். நன்றி உறவுகளே. அடுத்த ஒரு இணைப்பில் சந்திக்கின்றோம்.
பொங்கும் கடல் போல் அலையாய் எழு.